இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, படைகளின் ஆண்டவரே, பரிசுத்த தந்தையே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். தெய்வீக வேந்தனே, விண்ணக வேந்தனே, வியத்தகு ஆற்றலே, உம்மை போற்றுகின்றேன். பரிசுத்தரே, உம்மை வாழ்த்துகின்றேன். உம்மையே எந்நாளும் வணங்குகின்றேன். ஆண்டவரே, நீர் கரிய மேகத்தில் உறைவதாக கூறினீர். நீர் என்றென்றும் தங்கி வாழும் உயர் இல்லம் ஒன்றை உமக்காக நான் கட்டியுள்ளேன் என்று இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கும் நான் உமக்கான தூய அரியணையை என் மனதில் அமைத்திட அருள்தாரும். ஆண்டவரே இயேசுவே, விண்ணகம் உமது அரியணை, மண்ணகம் உமது கால்மனை. அவ்வாறு இருக்க எத்தகைய கோவிலை நான் உமக்காய் கட்டுவேன்? இயேசுவே, தாழ்ச்சியும் எளிமையும் கொண்ட மனதுடன் பாவங்களுக்காய் உள்ளம் வருந்தி உமது சொல்லுக்கு அஞ்சுபவனாக வாழ்ந்திடவும் உமது உகந்த தூயகத்தை என்னில் உருவாக்கவும் அருள் தாரும். இயேசுவே, திரு அன்னை உம்மை தாங்க தகுந்த திருப்பீடமாய் தம் ஆன்ம உடல் ஆவியை பாதுகாத்ததை போல் அந்த திருத்தாய் வழியாக நானும் உமக்கு உகந்தவனாய் என் வழிகளை அமைத்திட கிருபை தாரும். இயேசுவே, இந்த நாளை உமது திருப்பாதம் தருகின்றேன். உமது மாட்சிக்காக ஓடி உழைக்க, வெறுமையை விலக்கி உண்மையை நாடி செல்ல என் மீது உமது முகத்தின் ஒளி வீசும்படி செய்தருள வேண்டுமென்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.